எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியால் மிரியோனும் மிரியாமும் ஆரோனும் அவனை குறித்து என்ன செய்கிறாங்க, அவனை குறித்து அப்படி பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது மோசேயுடைய Personal Life. மோசேயுடைய பர்சனல் லைஃபை குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். பொதுவாக நாம் போன செய்தியிலே நாம் சொல்லியிருப்போம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாரை பற்றினதான பர்சனல் லைஃபை குறித்தும் பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. யாரை குறித்தும் பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பொதுவாக நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுடைய தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்க கனியும் இருக்கும், ஜீவ விருட்சமும் இருக்கும். அதில் நம்ம ஜீவ விருட்சத்தை மட்டும் சாப்பிட்டு போகிறவங்களா இருக்கணுமே ஒழிய, அதில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனி என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அது நமக்கு தேவையில்லை, அது மரணத்தை கொண்டு வரும். பொதுவாக நமக்கு வந்து இந்த பாம்பினுடைய உபதேசத்திலேருந்து வந்தவங்க நாம். எந்த பாம்பினுடைய உபதேசம்னா, பாம்பினுடைய காரியங்களை அவங்க கேட்டு அதற்கு பிறகு காயின் பிறந்து நாம் அந்த காயினுடைய சந்ததிக்குள்ளாக வந்தவர்களாக இருக்கிறோம். அதனால் நமக்கு இந்த பாம்பினுடைய சுபாவம் கொஞ்சம் இருக்கும். என்ன சுபாவம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அவன் தூஷிக்கிறவனாக இரவும் பகலும் சகோதரரை குற்றப்படுத்துகிறவன் அப்படின்னு இருக்கிறது. அவனுடைய வேலையை என்னன்னா, போய் நம்மளை பற்றி பிதா கிட்ட அல்லது தேவன்கிட்ட குற்றப்படுத்துறதா அவனுடைய வேலையாமா. உங்ககிட்டயே நிறைய நல்ல குணம் இருக்கும். அந்த நல்ல குணத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட போய் அவன் புகழ மாட்டான். பாருங்க, யோபை பற்றி சொல்லும் போது அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானும் தேவனுக்கு பயந்தவனும் அப்படின்லாம் இருக்கு, அவனை போல் ஒருவனும் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அது அவருடையதான பாசிட்டிவ். அவன் சைடில் இருக்க பாசிட்டிவை பற்றி பேசுறாரு. அவன் என்ன சொல்றான், அவன் விருதாவாவா உமக்கு அவன் கீழ்ப்படிந்திருக்கிறான், நீங்க எல்லாம் செய்றீங்க அதனால அவன் அப்படி இருக்கான். அவனுடையதான நெகட்டிவ் சைடு. இப்போ நம்மகிட்ட இருக்கிற வெறும் நல்ல குணத்தை பார்த்து போறது. நான் எப்பவுமே ஒரு விஷயத்தை சொல்லுவேன், எனக்கு வேண்டப்பட்டவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுவேன், நான் கற்றுக்கிட்டதை சொல்கிறேன். நான் அப்படி பயங்கரமான ஆள் அப்படின்லாம் சொல்லலை, கற்றுக்கிட்டதை சொல்வேன். நான் புரிஞ்சுக்கிட்டத ஒரு விஷயம், தேவனை பற்றி அறிகிற அறிவில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, நாம் யாரை பற்றியுமே நல்ல விஷயத்தை மட்டும் பேசணும், நல்ல விஷயத்தை மட்டும்தான் பேசணும். ஏன்னா தேவன் வெறும் நல்ல விஷயத்தை மட்டும் பேசுகிறவராக இருக்கிறார். ஏன்னா அவர் நன்மையை மட்டும் பேசுகிறார். தீமை எல்லா இடத்துலையும் இருக்கிறது. ஏன்னா எப்போவோ ஆரம்பிச்சிருச்சு தீமை, ஆதாமுக்கிட்டே ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஆதாமை பார்த்து ஆண்டவர் வந்துட்டு நீ உன்னை சபிச்சேன் அப்படிங்கிற வேர்டெல்லாம் அவர் சொல்லவே மாட்டார். நல்லா கவனிச்சு பாருங்க, உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு இருக்கு. அப்புறம் ஸ்திரீ இடத்துல கேட்கிறார், ஏன் அப்படி பண்ண? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. நேராக சர்ப்பத்துக்கிட்ட போயிட்டார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சம்பவம் என்னன்னா, பேதுரு வந்து ஆண்டவரை மறுதளிச்சிருவார். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு இடத்துல கூட நீ ஏன் என்னை மறுதளிச்சேன்னு அவனை கேட்கவே மாட்டார் ஆண்டவர். ஒரு இடத்துல கூட கேட்க மாட்டார். திருப்பி வேற வர சொல்லுவார், சீமோனை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். வருவார். ஒரு இடத்தில் கூட ஆண்டவர் அவரை பார்த்து ஏன்பா இப்படி பண்ண அப்படின்னு கேட்க மாட்டார். ஒரு தேவனுடைய சுபாவங்கள்ல ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால், அடுத்தவரை குற்றப்படுத்தாதிருத்தல். அடுத்தவங்களுடைய கெட்ட குணம் இருக்கு, யாருக்கிட்டையும் இங்கே கெட்ட குணம் இல்லாதவங்க உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர மிச்ச நல்லவன் ஒருவர் இங்கே கிடையவே கிடையாது. Everybody have the negative part. அதான் என்ன ஒரு தம்பி ஒருத்தர் எனக்கு சொல்லி கொடுத்தான், every Saint have a pastful sin அப்படிம்பா. சின்னராக இருப்பார். எந்த ஒரு புனிதவராக இருந்தாலும் அவர் ஒரு காலத்தில் என்னவா இருந்திருப்பார்? கண்டிப்பாக அவருக்குள்ள சில பாவங்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சின்னரும் எதிர்காலத்தில் என்னவா மாறலாம்? செயின்ட்டாக மாறலாம். அதனால் நாம் அந்த நெகட்டிவ் பாயிண்ட், அவர்களை பற்றின நெகட்டிவ் பாயிண்ட் அவங்களை கொடுத்து கூறுறது. டிஜே சங்கல் அழகாக ஒரு வார்த்தை மெசேஜில் சொல்லுவாங்க, நீங்கள் எப்பெல்லாம் த கெட்ட காரியங்களை பேசுகிறீர்களோ நீங்கள் அவர்களைப் போல மாறுகிறீர்கள். அந்த கெட்டக்குரிய குணத்தை உங்களுக்கு மாத்துறீங்க. எப்போ நீங்கள் நல்லதை பற்றி பேசுகிறீங்களோ நீங்கள் நல்லவர்களாக மாறுகிறீர்கள் அப்படிம்பாங்க. ஸோ கூடுமான வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல காரியங்களே பேசுங்க. இது ஒரு சுபாவம். இது வந்து அடுத்தவங்களுடைய குற்றப்படுத்துறது ஒரு சுபாவம். ஒருவேளை உங்களுக்கு அவங்ககிட்ட நல்ல சுபாவங்கள் எதுவுமே தெரியல, எல்லாமே கெட்டதாக தான் இருக்குதுன்னா அவங்கள பற்றி பேசாமல் இருப்பது நல்லது. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை பேசி அந்த கெட்டதனுடைய காரியங்கள் உங்களுக்குள்ள வர, நீங்கள் ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் என்னதான் மீன் மார்க்கெட்டில் போயிட்டு மீனை தூக்கி க்ளீன் பண்ணாலும் உங்கள் மேலே அந்த மீன் வாசனை என்ன செய்யும்? வீசத்தான் செய்யும். அவங்கள பற்றி கெட்டதை பற்றி பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ளேயே அந்த சுபாவங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல என்ன ஆரம்பிக்குதுன்னா, மோசேயுடைய Personal Life அவனை பற்றி சொல்கிறாங்க. எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் செய்த நிமித்தம். போன வாட்டியே நம்ம அதை சொல்லிட்டோம். அவன் ரெண்டு கல்யாணம் பண்ணான்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட என்ன இருக்குது, ஒரு ஒரு காரியம் இருக்கிறது. மோசே ரெண்டு கல்யாணம் என்ன செய்யல, செய்யவே இல்லை. அந்த எத்தியோப்பிய ஸ்திரீ என்பது மீதியான் தேசம் என்பது எத்தியோப்பியர்கள் வந்து அங்கே குடியிருந்தது. அந்த அதை பற்றி நான் எல்லா விளக்கங்களையும் உங்களுக்கு போன இதில் கொடுத்துட்டோம். இப்போ இதில் கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, என் வீட்டில் எங்கும் அவன் எப்படி இருக்கிறான்? உண்மை உள்ளவன். மோசேயனுடைய பர்சனல் சரீரம் அல்லது Personal Life என்பது தேவனுடைய வீடு. நமக்கு தெரிந்திருக்கிற வசனம் தான், வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களோ? அப்ப நாம தான் தேவனுடைய வீடு. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன் அப்படின்னா கர்த்தர் வாசம் பண்ணுகிறது அவனுடைய சரீரம். அவனுடைய சரீரத்தை குறித்து சொல்லப்படும் பொழுது அவன் உண்மை உள்ளவனாக இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்றார். பர்சனலாக ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவனுடைய சரீரத்தை, அவனுடைய Personal Life, அவன் உண்மை உள்ளவன். இவங்க எல்லாரும் அவனை பத்தி குற்றப்படுத்துறாங்க, எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் செய்தது நிமித்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் வீட்டில் அவன் உண்மை உள்ளவன். அவர் அவர் வீடு என்பது நம்முடைய சரீரத்தையும் குறிக்கிறதான ஒரு காரியம். இப்ப கவனிச்சு கொள்ளுங்க, நான் இந்த வசனத்தை வாசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை, ஒரு ஒரு விஷயத்தை கர்த்தர் வசனத்துல வந்து காண்பித்து கொடுத்தார். என்னன்னு கேட்டா, இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வசனம் பன்னிரெண்டு ஒன்னு வாசிங்க பார்ப்போம். பன்னிரெண்டு ஒன்னு.
எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி.
இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த அவருடைய மனைவி சிஃபோரால் எங்கிருந்து வந்தவங்க? மீதியான் தேசத்துக்கு இருந்தாங்க. அந்த எத்தியோப்பியா என்பது பழைய எத்தியோப்பியா, இப்போ இருக்கிறது கிடையாது, பைபிளில் உள்ள எத்தியோப்பியா. அந்த மீதியான் தேசத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போது இந்த வசனத்தை படிக்கும்போது ஆண்டவர் ஓவராலாக ஒரு விஷயத்தை தியானிக்கும்படி கிருபை தந்தார். என்னன்னா, ஏன் சிஃபோரால் வந்து தன் பிள்ளைக்கு வந்து அந்த கூர்மையான ஆயுதத்தை எடுத்து, கல்லை எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, ரத்த சம்பந்தமான புருஷன் அப்படின்னு சொல்கிறாங்க எகிப்துக்கு வர வழியில். ஏன் அதை அவங்க செஞ்சாங்க, அவங்க யாரு என்னன்னு சொல்லி வாசிக்கும் பொழுது உங்க எல்லாருக்கும் தெரியும், சிஃபோரால், அதாவது மோசேயின் மனைவி வந்து மீதியான் தேசத்தை சார்ந்தவங்க, அப்படிதானே இருக்குது. மீதியான் தேசத்து ஸ்திரீயை தான் விவாகம் பண்ணினான் அப்படின்னு இருக்கு. இந்த மீதியானர்கள் யார்? வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிங்க.
ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்குச் சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள்.
நல்லா கவனிங்க, இந்த மீதியானர்கள் யாருன்னா வேற யாருமே இல்லை, ஆபிரகாமுடைய சந்ததி. ஆபிரகாமுடைய சந்ததி தான் இந்த மீதியானர்கள். இப்போ பூமியில் உள்ள சந்ததிகள் எல்லாம் உனக்குள் என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். இது ஆபிரகாமுக்கு கொடுத்ததான வாக்கு தத்தம். பூமியில் உள்ள சந்ததிகள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அதை ஓவராலா எடுத்து பாருங்க. வெளியே போன எல்லா சந்ததியும் ஒரு இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து லிங்க் பண்ணுவார். ஆபிரகாமோடு என்ன செய்வார்? லிங்க் பண்ணுவார். இப்போ இஸ்மவேலை அனுப்பிவிட சொல்லிட்டார் இல்லையா? அனுப்பிவிட சொல்லி அவங்கள போ, அவனையும் நான் என்ன செய்வேன்? பெரிய ஜாதியாக்குவேன். ஒரு இடத்துல இஸ்மவேலர்கள் எங்க வராங்கன்னு கேட்டீங்கன்னா, கானானியர்களில் இருக்கக்கூடிய ஏசாவுடைய பிள்ளைகள் வழியாக உள்ளே நுழைகிறார்கள், உள்ளே வராங்க அவங்களும். அடுத்து லோத்து கூட வந்தது. லோத்தை பத்தி நமக்கு தெரியும், லோத்தை அனுப்பி விட்டுட்டார். லோத்துவை நீங்க பாத்தீங்கன்னா கடைசியா லோத்துவின் சந்ததி ரெண்டு இருக்குது, அம்மோன், மோவாப். இந்த மோவாபையும் கொண்டு வருவார் உள்ள. எங்க கொண்டு வராரு? யார் வழியாக கொண்டு வராரு? ரூத்தின் வழியாக கொண்டு வரார். ரூத்து மோவாபிய ஸ்திரீ, உள்ள கொண்டு வரார். லோத்துக்கு ரெண்டாவது சந்ததி அம்மோன். அம்மோன் எங்க கொண்டு வராருன்னா, தாவீது போய் என்ன செய்வாரு? ராஜ்யபாரத்தை பிடிச்சு போய் யோசுவா தான் அதை பிடிப்பார். பிடிச்ச போது தாவீது போய் அம்மோன் ராஜாவினுடைய கிரீடத்தை எடுத்து தன் தலையின் மேல் வைத்துக் கொண்டான் அப்படின்னு இருக்கும். அம்மோனியர்களையும் உள்ள கொண்டு வந்துட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, எல்லா காலகட்டத்திலும் ஒரு ஒருத்தர் மூலமாக ஒரு ஒருத்தர் உள்ள கூட்டு வருவார் ஆண்டவர். பூமியில் உள்ள சந்ததிகள் எல்லாம் உள்ள வரும். யோசேப்பு வழியா எகிப்தியர்கள் உள்ளே வருவாங்க. இப்போ லோத்தினுடைய மோ ரூத்தின் வழியா மோவாபியர்கள் உள்ளே வருவாங்க, அம்மோனியர்கள் உள்ளே வருவாங்க. அதே மாதிரி தான் தேவனுடைய திட்டம் எப்படி இருக்குன்னா, எல்லாரையும் அவருடைய காணியாட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். எல்லாரையும் கர்த்தர் நேசிக்கிறார். எல்லார்கிட்டையும் கர்த்தருடையதான கிருபை வெளிப்படுகிறது. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். அப்படி ஒரு வாய்ப்பு தான் மீதியானியர்களுக்கு மோசே வழியாக கொடுக்கப்படுகிறது. மோசே லேவி கோத்திரத்தை சார்ந்தவர். இவர் போய் என்ன பண்றாரு? அங்க இருக்கிற இதை இப்படி பார்க்கணும், அங்க இருக்கக்கூடியதான ஒரு ஸ்திரீ, ஒரு சபையை, புறஜாதி சபையை கொண்டு வர்றார். உள்ளே வரும்போதும் எந்த சட்டத்திட்டமும் மீறப்படவில்லை. நியாய பிரமாணத்தின்படி விருத்த சேதனம் பண்ணக்கூடியதான அந்த பிள்ளை வந்து சேர்ந்து கொண்டால் அதுக்கும் இதுக்கும் ஒரே பிரமாணம் என்று வேதம் சொல்லுகிறது. மிகச்சரியாக கர்த்தர் துல்லியமா கொண்டு வர்றார். அந்த எல்லா முறைமையின்படி தான் மோசே செஞ்சிருக்கிறார். அவர் கூட்டிட்டு வரும்போது ஒன்னு தேவ திட்டம், மீதியானவர்கள் உள்ளே வரணும். இன்னொன்று நியாயப்பிரமாணத்தின்படியும் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல எந்த மீறுதலும் இல்லை. இன்னும் சொல்ல போனா நியாயப்பிரமாணம் இன்னும் முழுமையாக வரவே இல்லை. ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட ஒரே நியாயப்பிரமாணம் விருத்த சேதனம் செய்வது, அதையும் கரெக்டாக அவர் செஞ்சுட்டார். இப்ப எந்த விதத்துல நீங்க பாத்தீங்கன்னாலும் மோசே நியாயப்பிரமாணத்தையோ அல்லது மனசாட்சி பிரமாணத்தையோ எதையுமே அவர் தாண்டல, பெர்ஃபெக்டாக தான் இருக்கிறார். இது எதுவுமே இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாது. இந்த தேவ திட்டம் இவங்களுக்கு தெரியாது. இதுக்கு பின்னாடி இருக்கிற காட்ஸ் பிளான் தெரியாது. ஏன் மீதியானவர்கள் உள்ள வராங்கன்னு தெரியாது. இப்ப நாம பல நேரத்துல காடோடைய திட்டத்தை தெரியாம தான் ஒருத்தரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன் காட் அவங்கள அப்படி நடத்துறாரு, அதுக்கு போனதுக்கான காரணம் என்ன? இப்போ ஆண்டவர் வந்துட்டு தாவீதை வந்து அனுப்பி விடுறார். அனுப்பி விடும் போது சீமேயி அதை எப்படி பார்க்கறான்னா, சவுலுக்கு இவன் செஞ்சதுக்காக தான் என்ன செய்யுது இப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கிறார். ஆனால் இது எதுக்கு நடக்குது? அப்சலோம் விஷயத்துக்கு நடக்குது. ஆண்டவர் அந்த காரியத்தை நீதிக்கு சரி கட்டுகிறார். திருப்பி தாவீது கொண்டு வர்றார் ஆண்டவர். ஆண்டவரை திருப்பி சரி பண்ணி கொண்டாடுறார். இப்போ பல நேரத்தில் நாம் சீமேய்களை போல தான் இருக்கிறோம். ஏன் எதனால இது நடக்குது? அதுக்கு பின்னாடி இருக்கிற காட்ஸ் பிளான் நமக்கு தெரியாது. ஒரு மனுஷன் தாழ்ந்து போனால் உடனடியாக அவனை தாழ்த்துவது. ஒன்று கீழே தள்ளினா கூட சேர்ந்து இவங்கள தூக்குனா உடனே இப்படி. இது தேவையில்லாத விஷயம். ஏன் தெரியுமா? ஒவ்வொருத்தனுக்கு பின்னாடியும் தேவ திட்டம் இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் தான் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு. தேவனுடைய திட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? பவுலுடைய இருதயம் மாதிரி இருக்கணும். ஒருத்தன் தப்பு பண்ணா என்ன சொல்றார் பவுலு? நரகத்துக்கு அவன் ஆத்மாவை தப்பிக்கும்படி சாத்தான் இடத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாத்தான் என்ன செய்வான்? சரீரத்தை ஒரு வழி பண்ணி விட்டுருவான். தலையிலேருந்து கால் வரைக்கும் பரு வந்துடும். அப்படி மொத்தத்தையும் அழிச்சு ஒழிச்சிருவான். எது போனாலும் பரவாயில்ல, அவன் ஆத்மா தப்புவிக்கப்படணும்னு பவுல் விரும்புறார். இதுதான் தேவனுடைய அன்பு. சில நேரத்தில் கர்த்தர் ஏன் சிக்ஷைக்குள்ள நடத்துறார் தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிற காரியங்களை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எப்படியாவது நம்ம ஆத்மாவை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும். இதைத்தான் மற்றவர்களுக்கும் செய்கிறார். இப்ப நமக்கு எப்படி இருக்கு தெரியுமா? மற்றவங்களுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் செய்யும் பொழுது நமக்கு எப்படி தோணுது? கர்த்தர் தண்டிக்கிறார், கர்த்தர் நொறுக்கிறார், கர்த்தர் அழிக்கிறார். இல்லவே இல்லை. கர்த்தருடைய மனநிலை புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லையே இல்லை. எந்த கடைசி நிமிஷத்தில் சிலுவையில் தொங்குற கல்லனை கூட காப்பாற்ற வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் ஒரு நாளும் ஒருத்தனை அழிச்சு போட்டணும்னு கர்த்தர் விரும்புறதே கிடையாது. அதனாலதான் உங்கள் வாயை திறந்து ஒரு நாளும் யாரை குறித்தும் தேவ திட்டம் தெரியாம பேசிடாதீங்க. அது உங்க கூட பிறந்த அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், சொந்தக்காரனா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், அல்லது மூணாவது மனுஷனா இருக்கலாம், ஊழியக்காரனா இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம். நம்முடைய வேலை அது அல்ல. நம்முடைய வேலை ஒன்று, உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் தெரிய வந்தால் தேவனுடைய மனதுக்கு நீங்க வரணும். தேவனுடைய இருதயம் உங்களுக்கு வரணும். அந்த இருதயம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆண்டவரே, உமக்கென்று ஒரு நாள் பயன்படுத்தப்பட்ட மனுஷன், உம்முடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனுஷன், இவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரணும். அதுதான் குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுவது. நீங்கள் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பா மாறுறீங்கன்னா அப்படிப்பட்டவனை நீங்கள் காப்பாற்ற நினைப்பீர்கள். காப்பாற்ற என்ன? அவன் ஆத்மாவை தப்புவிக்க நினைப்பீர்கள். அதே நேரத்தில் பிசாசின் சுபாவம் உங்களுக்கு வருமானால் மேலும் குற்றப்படுத்தி அவனை அழிக்க நினைப்பீர்கள் அல்லது ஒழிக்க நினைப்பீர்கள். உங்களுக்கும் எனக்கும் அந்த வேலையை கர்த்தர் கொடுக்கவே இல்லை. அதான் வேதம் சொல்லுது, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஏன்பா? இவங்க பார்வைக்கு அது எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீ, இவங்க பார்வைக்கு அது புறஜாதி, இவங்க பார்வைக்கு இவன் என்ன கொண்டாந்து நியாயப்பிரமாணத்தை நம்ம கிட்ட பேசுறான், கர்த்தர் பேசுறார் கர்த்தர் பேசுறாருன்றான். இவன் கர்த்தர் பேசி இருந்தா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பானா? கர்த்தர் இவனை கல்யாணம் பண்ண விட்டுருப்பாரா? சில நேரங்களிலே கர்த்தர் மீதியான் தேசத்து ஸ்திரீயை திருமணம் செய்ய சொல்லுவார்.
மற்றவங்களுக்கு அவர் பார்வைகளுக்கு அது தப்பாக இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுவார், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். பல நேரங்களிலே நமக்கு தெரியாத தேவ திட்டம் என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஏன் அதை பத்தி பேசுவானே, நம்ம ஏன் அதை பத்தி சொல்லுவானே, ஒருவேளை சில நேரத்தில் நமக்கு மனசுக்கு ஒத்து போகாது. ஆனால் தேவ திட்டம் அப்படி இருக்கும் பொழுது நாம் அதை குறித்து பேசாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படி நடந்துச்சு நம்ம பேசாமல் இருப்பது நல்லது. அதுக்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கும், அதுல ஏதோ கர்த்தர் சரி பண்ணுவார். ஒருவேளை அவர்கள் தவறாகவே பண்ணி இருந்தாலும் அதை சரி பண்ணி மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேவ திட்டமாக இருக்குமே ஒழிய, அவங்க இனிமேட்டு பாளையத்துக்குள்ள வரவே கூடாது, அறுப்புண்டு சாவட்டும்னு ஒரு நாளும் கர்த்தர் நினைக்கவே மாட்டார். எப்பேற்பட்டவனையும் திருப்பி கொண்டு வர வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். விசுவாசிகளுக்கு ஒரு நாளும் அந்த அடுத்தவங்களை குறித்ததான ஒழிந்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாது. தேவனுடைய மனநிலை என்னவா இருக்கணும் தெரியுமா? எப்படி ஆகிலும் அவர்கள் திருப்பி வந்துடணும், எந்த சூழ்நிலையிலும் வந்துடணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். இப்ப எத்தியோப்பிய ஸ்திரீயை திருமணம் பண்ண உடனே இவங்க பண்ண எல்லா காரியத்தினுடைய முடிவு என்னவா இருந்துச்சுன்னா, இவங்க மேலதான் குற்றம் சுமற்றப்பட்டது. கடைசியா என்ன ஆச்சுன்னா, அவனை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்ப என்ன ஆண்டவரே, எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் பண்றது நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னா, இவ்வளோ பிளானை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை கர்த்தருக்கு. கர்த்தர் வந்து உங்ககிட்ட இல்ல, அவன் மீதியான் தேசம், மீதியானுங்கிறது ஆபிரகாமுடைய வம்சம், ஆபிரகாமுடைய வம்சத்தை நான் திருப்பி கொண்டு வரணும், நான் அவனுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறேன், அந்த வம்ச அந்த வம்சத்தை வாக்கு பண்றதுக்கு தான் நான் இவனை மீதியானுக்கு அனுப்பினேன். இதெல்லாம் ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய திட்டத்தை நீங்க அறிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய திட்டம் அவர் என்ன வச்சிருக்காருன்னு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அவனுக்கு ஏதோ ஒன்று இருந்துட்டு போகுது, அது அவனுக்கும் தேவனுக்கும் உள்ளது. ஏன் அவன் அப்படி பண்ணான், ஏன் இவன் இப்படி பண்ணான், ஏன் இந்த மாதிரி போனான், முழுவதும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. சபைக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, கர்த்தர் கொடுத்திருக்கிறார், அதை நம்ம சபையில ஃபாலோ பண்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்ணிட்டு இருந்தாராம், லேப்ல வந்து ஏதோ கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தார். திடீர்னு எதோடய எதையோ கலக்கும் போது லேப் வெடிச்சிருச்சு. லேபை வெடிச்சு துக்குள் துக்குள் ஆயிருச்சு. அப்புறம் மறுநாள் ஒரு ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி போய் பார்த்தா தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து குதிக்கிறாரா, ஏன்னு கத்துறாரு. உடனே அவரோட அசிஸ்டன்ஸ்லாம் வந்து, என்ன லேப் வெடிச்சு இவ்வளோ நஷ்டம் ஆயிருக்கு, இப்படி சிரிக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்கன்னொன்னே, இல்லை இது வெடிச்சதுல ஒரு நன்மை நடந்துச்சு, இங்கே பாருங்க இந்த புது காம்பினேஷன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு, இதை நம்ம பேட்டன் ரைட்ஸ் வாங்கிடலாம், இது ஒரு புது கண்டுபிடிப்பு அப்படின்னு. இப்போ நீங்கள் அத்தனை பேரும் லேபை வெடிக்க முடியுமா? இப்போ எப்படி இருக்கும்? தாமஸ் ஆல்வா எடிசன் லேபை வெடிச்சதுனால புது கண்டுபிடிப்பு வந்துச்சு, நாம எல்லாரும் லேபை வெடிக்கலாம்னு ஒத்துப்போமா? அது ஏதோ ஒன்று ஆயிரத்துல லட்சத்தில் ஒன்று நடக்கும், அது காடோடைய தானே பிளானாக இருக்கும். அதனால அதையெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, முழு ஃபார்முலாவை எடுத்துக்கவே முடியாது. அதே நேரத்தில் அப்படி ஒன்று நடந்தால் நீங்கள் அதை குறித்து பேசாதிருங்கள், அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய திட்டம் ஒருத்த மேலே ஒன்று இருக்குன்னா நாம் அதில் தலையிட்டு நாம வாங்கி கட்டிக்கூடாது. நீங்கள் கடைசியில் வாங்கி கட்டிக்கிட்டது யார் தான் வாங்கி கட்டிக்கிட்டா? அவங்க தான் வாங்கி கட்டிட்டாங்க.